அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். நம்ம ஒவ்வொரு தலைப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் பேசிக்கிட்டு வரோம். அதில் இன்றைய தலைப்பு, எந்த வயதில் மேஷராசிக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். உண்மையிலேயே யோகம் கிடைக்குங்களா? சும்மா ஏதாவது எங்களுக்காக பேசி சந்தோஷம் மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு பேச வேண்டாம் அப்படின்னே நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியுது. உண்மையிலேயே யோகம் கிடைக்கும். எல்லா ராசிக்குமே ஒவ்வொரு பீரியட் இருக்குது, ஒவ்வொரு டைம். இந்த நேரம் வரும்பொழுது எப்பேற்பட்ட மனிதனும் ஒரு நல்ல நிலைமையை அடைய முடியும், ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல டைம் அப்படிங்கிறது அதுதான். அந்த நேரம் எப்போ அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதன்படி நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாம். மேற்கொள்ளும் பொழுது அது வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மேஷ ராசி பொதுவாக எந்த வாய்ப்பையும் தவற விடாதவர்கள். எந்த ஒரு பரிகாரமே நீங்கள் சொல்லுங்கள், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. உங்களுக்குன்னு பிடித்த விஷயத்தை கண்டிப்பாக செய்வீங்க. சக்ஸஸ் எதில் வருது அப்படின்னு பார்த்து அதை அந்த வழியிலேயே போகக்கூடியவர்கள். ஒரு தொலைதூரம் ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, போய் பார்த்துட்டு வரீங்க, சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள். தன்னுடைய வெற்றிக்காக எந்த அளவுக்கு வேணாலும் உழைக்கக்கூடியவர்கள். உழைக்காமல் வெற்றி கிடைக்குமான்னு நினைக்கிறவங்க கிடையாது. நம்ம நிறைய ஏதோ ஒரு எஃபர்ட் போடணும், அந்த எஃபர்ட் போடுறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் மேஷராசி. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த யோகம் எந்தெந்த வயசில் கிடைக்கும் அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாமே. பொதுவாக மேஷராசியிலே பிறந்தவர்கள் மூணு நட்சத்திரம் வருவீங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இப்போ இவங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல அஸ்வினி. இவங்க கேது திசையில் பிறந்திருப்பீங்க. இப்போ நம்ம பிறக்கும் பொழுது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், விரிவாக சொல்கிறோம், சிம்பிளாக முடிக்காமல் விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக முடிச்சுட்டு அப்புறம் ராசியோடைய பொது விஷயத்தையும் சொல்ல போகிறேன். அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கேது திசையில் பிறந்திருப்பீங்க. அப்போ பெரும்பகுதி என்னென்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயதிலிருந்து நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். அவர்களுக்கு நல்ல யோக காலம் அப்படின்னு சொல்லுவோம். டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறிலிருந்து அவரோட வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றங்களை பார்க்க முடியும். அதில் ரொம்ப முக்கியமாக இந்த சூரிய புத்தி வரும், சூரிய தசை வரும். கேது தசையில் பிறந்து அடுத்த ஒரு இருபது வருஷம் சுக்கிர தசை ஓடிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய தசை வரும். சூரிய தசை மேக்சிமம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டால், அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருந்தால் சூரிய தசை ஏறத்தாழ இருபத்தி ஆறு வயசில் வரும். இருபத்தஞ்சி இருபத்தாறு அந்த வயசில், இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதே நாலாம் பாதத்தில் பிறந்திருந்தால் இருபத்தோரு வயசுலேயே சூரிய தசை ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இந்த சூரிய தசை முடியறதுக்குள்ளே நமக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டை கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கொடுப்பாங்க. இதில் நம்ம தைரியமாக எதிர்பார்க்கலாம். என்னென்னா நம்ம திறமையை தெரிஞ்சுக்கிட்டு இதுதான்டா நம்ம ரூட்டு, இதுக்கு பிறகும் ஒருத்தரை நம்ம எதிர்பார்க்க முடியாது, இந்த வாய்ப்பையும் இழந்துடக்கூடாது அப்படின்னு அந்த வாய்ப்புக்குள்ளே போகக்கூடியவர்கள் தான் இந்த மேஷ ராசிக்காரர்கள். இதில் நல்லா புரிஞ்சிடணும். ரெண்டாவது, அடுத்தது ரெண்டாவது லிஃப்ட் எப்போ கிடைக்கும்? செவ்வாய் புத் செவ்வாய் தசை வரும். அது ஒரு பத்து வருஷம். இப்போ இருபத்தாறுன்னு வச்சுங்க, ஒரு பத்துக்கு முடிஞ்சிடும் முப்பத்தாறு. இந்த முப்பத்தாறு வயசுக்கு பிறகு செவ்வாய் தசை ஸ்டார்ட் ஆகும். இந்த முப்பத்தாறில் செவ்வாய் தசை ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு செவன் இயர்ஸ் இருக்கும். இந்த ஏழு வருஷத்தில் பூமிக்காரக யோகம் கண்டிப்பாக கிடைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. உங்களுடைய லைஃப்பில் இப்போது முதல்ல ஒரு இருபத்தாறு, இது அடுத்து ஒரு முப்பத்தி ஆறு, முப்பத்தாறுலேருந்து ஒரு ஏழு ஆண்டு, செவன் இயர்ஸ். அப்போ நாற்பத்தி மூணு வயசுக்குள்ளே ஒரு பூமிக்கான யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஸ்டேபிளாக ஒரு இடம், இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என் இடம், இதுதான் என்னோடய சூழ்நிலை, இதுதான் என் குடும்பம், இதுதான் என் சமூகம் அப்படின்னு நம்மளை நிலைநிறுத்துவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஒரு என்ன சொல்லுவாங்க, முகவரி. அதற்கு பிறகு அடுத்த ஒரு பதினெட்டு வருஷம் இந்த ராகு தசை கொஞ்சம் படுத்தும். யார்? மேஷ ராசிக்காரவங்களை கொஞ்சம் படுத்தும். அதெல்லாம் சும்மாலாம் சொல்ல முடியாது. நாற்பத்தாறு வயசுலேருந்து ஒரு பதினெட்டு வருஷத்தை பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதாவது நாற்பத்தி ஆறை கணக்கு பண்ணி பதினெட்டுனா என்னாச்சு? ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு அறுபது, கிட்டத்தட்ட அறுபத்தாறு வயசு. இந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா பு இருக்கிற இலக்கை அடையிறதை விட இருந்த இலக்கை நம்ம தக்க வச்சுக்கிறதுக்காக mesham ரொம்ப போராடும். இதில் வந்து அந்த காலகட்டம் தான் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப போராட்டமான காலகட்டம் தான். ஆனாலும் இந்த ராகு தசையில் எப்படியாவது வின் பண்ணணும்னு போராடிக்கிட்டே இருப்போம். நம்மளை விட்டுற மாட்டோம், கடவுள் அந்த இடத்துல விட்டுற மாட்டார், நல்லா நம்புங்க. அப்போ சிக்ஸ்டி சிக்ஸ் இயர்ஸ்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். பொறுப்பாக பொறுப்புக்கு வருவாங்க, திடீர்னு பொறுப்புக்கு வருவாங்க. நாங்கள் சொல்லுவோம், அறுபது வயசுக்கு பிறகு மேஷராசிக்கு ஒரு அற்புதமான காலமே உண்டு. மிகப்பெரியவர்களுக்கெல்லாம் நல்ல காலங்கள்லாம் இருக்குது. திடீர்னு மாற்றங்கள்லாம் நடக்கும் மேஷத்தில். இதெல்லாம் வந்து இயற்கையாக அமைகிறது. இது மாதிரி ஒரு யோகங்களை கொடுக்கும் இந்த மேஷத்தை பொறுத்தவரை. இப்போ இந்தந்த வயது இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பரணி நட்சத்திரம். பரணி என்னன்னா மேஷ ராசியில் சுக்கிர தசையில் பிறந்துடுறாங்க. பரணி நட்சத்திரம் பிறக்கும்போது சுக்கிர தசை. இந்த ஓப்பனிங்கே என்னன்னா நம்மளை வந்து ஒரு ராஜபோகமாக தான் கொடுக்கும். ராஜபோகமாக ஓப்பனிங்கே இருக்கும். அதனால் என்னென்னா இந்த சந்திர தசை எப்போ வருதோ அப்போ தான் நமக்கு ரிசல்ட். ச பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசை வரும்போது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து செவ்வாய் தசை. செவ்வாய் சந்திர தசை செவ்வாய் தசை பரணி நட்சத்திரத்துக்கு சப்போர்ட் பண்ணிடும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. அடுத்தது பரணி நட்சத்திரத்துக்கு குரு தசை சப்போர்ட் பண்ணும். ராகு சப்போர்ட் பண்ண மாட்டார். பரணி நட்சத்திரக்காரவங்களுக்கு ராகு தசை சப்போர்ட் பண்ணாது. அப்போ வந்து நிறைய நம்ம அனுபவங்களை கற்றுக்கிட்டு அப்புறமா என்னாகும், குரு தசை நல்ல சப்போர்ட்டாக கொடுக்கும். அப்போ வந்து பரணி நட்சத்திரம் தரணியாளும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளில் பதினெட்டு வயசில் ஒரு நல்ல யோகம் கிடைக்கும். எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர் விளையாடாத விளையாட்டெல்லாம் விளையாண்டு பார்த்துருவாங்க. இரு பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி செவன் வச்சுப்போம், இருபத்தி ஏழுக்குள்ளே விளையாடுற விளையாட்டில் விளையாண்டுருவாங்க. திடீர் லக்கெல்லாம் கிடச்சிரும். அப்புறமா கொஞ்சம் போராட்டம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வயசுக்கு பிறகு பரணி நட்சத்திரக்காரவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தடம் பதிக்கிறதுக்கான நல்ல காலம் பரணி நட்சத்திரம் நாற்பத்தி நாலுக்கு பிறகு. அதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ ஆஃப்டர் அறுபத்தி ரெண்டில் இன்னொரு மாற்றம் ஏற்படும். அறுபத்தி ரெண்டில் அதிலிருந்து எழுபத்தாறு வயசு வரைக்குமே ப பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதில் ரொம்ப முக்கியமாக சந்திரதசை நடக்கும்போது, செவ்வாய் தசை நடக்கும்போது, குரு தசை நடக்கும் பொழுது இவர்களுக்கு மிக யோகத்தை கொடுக்கும். அதுவும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னொரு பெரிய ஸ்பெஷல் என்னென்னா சனி திசையில் சுக்கிர புத்தி மிக யோகத்தை கொடுக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்ரோச்சஸ்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நமக்காப்பா இவ்வளோ தூரம் அமையுது அப்படின்னு நிறைய சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுற மாதிரிலாம் அமையும். இந்த காலகட்டங்களை புரிந்து கொள்ளுங்கள். கிருத்திகை நட்சத்திரம் அடுத்தது மூணாவது நட்சத்திரம், ஒன்றாம் பாதம். இவங்க சூரிய திசையில் பிறப்பாங்க மேஷ ராசியில். இவங்க பிறக்கிறதே யோகம்.
ஆனால் என்னென்னா இவங்களோட வளர்ச்சி இவங்களுடைய இருபத்தாறு வயசுக்கு பிறகு தான் வளர்ச்சி ஆரம்பிக்கும். விருத்தி அப்படிங்கிறதே பதினேழுக்கு பிறகு தான் கிடைக்கும். உங்களுடைய அடல்ட் ஏஜில் தான் விருத்தியே கிடைக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களை தனித்து இண்டிவிஜுவலாக முன்னேறுவதற்கான நல்ல வழிகளை இந்த சூரிய பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுக்கு பிறகு ஒரு நாளும் இறக்கம் இருக்காது, டாப்பில் தான் போயிட்டுருப்பீங்க, படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படுவீங்க. ஆனால் கிருத்திகை நட்சத்திரக்காரவங்க இண்டிவிஜுவலாக செயல்படுங்க, தனித்து செயல்படுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு கூட்டணிலாம் ஒத்து வராது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு கூட்டத்தில் நிற்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை முடிஞ்சதுன்னா அந்த இடத்த விட்டு நவுந்துருங்க, உங்களுக்கு தொடரக்கூடாது. ஒரு ஒர்க்கு முடிஞ்சால் அதோடு வெளியில் வந்துடணும். ஒரு நான் வந்து ஒரு சுதந்திர தினத்துக்கு போகிறேன் சார், குடியரசு தினத்துக்கு போகிறேன்னா கொடியேற்றிட்டு நவுந்துடணும், அதோடு நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் அங்கே யார் என்ன வேடிக்கை பார்க்குறது, இதெல்லாம் இருந்ததுன்னா கிருத்திகைக்கு ஆபத்து. இந்த கிருத்திகைக்கு எப்பயுமே தன்னுடைய பதினெட்டுலேருந்து அடல்ட் ஏஜ்லேருந்தே நமக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வி விருத்திகள் மாற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த கல்வியை விட டிஃப்ரெண்ட்டான கல்விகள் கிடைக்கும். நம்ம வந்து இவங்க படிக்கவே மாட்டாங்க அப்படின்வாங்க, நல்லா படிப்பாங்க, வேறு மாதிரி படிப்பாங்க. நீங்கள் இந்த எஜுகேஷன் ஒரு படிப்பை படிச்சுட்டு இந்த வேலைக்கு போக பாருன்னு நினைப்பாங்க, வேறு வேலைக்கு போவாங்க. இவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து திடீர் மாற்றங்களில் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தெரியாத ஆசாமி மாரி இருப்பாங்க, ஆனால் உலகத்தையே தன் மனதிற்குள் அடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஓப்பனாக சொல்ல போகும்போது சுதந்திரத்தை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். சுதந்திரமாக இருக்கணும். சுதந்திரம் இருந்துருச்சுன்னா போதும், அவங்க எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆகிடுவாங்க. உனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் வேணுமா, இந்தா கொடு, கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு ஒத்த ரூபா தரமாட்டேன். இவ்வளோ தான் கிருத்திகை நட்சத்திரம். இதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்னு கிருத்திகை நட்சத்திரக்காரரை எதிர்பார்க்க கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் mesham அமைகிறது. இப்போ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய இந்த வயதை நீங்கள் பின்பற்றும் போது தசாபுத்திகளை பின்பற்றுங்க. இந்தந்த தசை வரும்பொழுது உங்களுக்கு நல்லது. பொதுவாக மேஷத்திற்கு எப்படி சுவாமி இருக்கும்? பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு சூரிய தசை நல்ல யோகத்தை கொடுக்கும். சூரிய தசை, ஏன்னா சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால மேஷத்திலே சூரிய தசை நடக்கும் பொழுதும் சூரிய புத்தி நடக்கும் பொழுதும் அரசியல், அதிகாரம், புகழ் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயம் நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்து செவ்வாய் தசை நடக்கும் பொழுது மிக பிரம்மாண்ட யோகம் கிடைக்கும். மிக பிரம்மாண்ட யோகம். அந்த காலகட்டம் செவ்வாய் தசையில் தனக்குன்னு ஒரு எலிஜிபிளை, தனக்குன்னு ஒரு தனித்துவத்தை அவர்கள் ஏற்படுத்திக்க முடியும். ஓன் அட்ரஸ், சீக்கிரமாக அட்ரஸ் வாங்கிடுவாங்க. அதுதான் மேஷத்துடைய பெரிய பலம். சீக்கிரமாக அட்ரஸ்னால் என்ன? இது இந்த உலகத்தில் நான் வந்து இந்த இடத்துக்கு எனக்கு ஒரு முகவரி இருக்குது அப்படின்னு அந்த முகவரியை இவங்களால் கொடுக்க முடியும். இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் எத்தனை போராட்டங்களை பார்த்தாலும் அது முடிவில் வெற்றியாக இருக்கும். ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, மேஷத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்த பொறுப்புகளையும் கொடுத்த வாய்ப்புகளையும் யாருக்கும் நீங்கள் கொடுக்காதீர்கள். இதை முதல்ல கான்ஃபிடென்ட்டாக இருங்க. அதுதான் உங்களுக்கு எல்லா வயசுலையும் யோகத்தை கொடுக்கும். எனக்கு ஒரு வாய்ப்பு ஆண்டவன் கொடுத்தான் சார், எனக்கு ஒரு பதவியை கொடுத்துருக்குறான், நான் பாவம் பார்த்து இன்னொருத்தனுக்கு கொடுத்தேன்னா திருப்பி அந்த பதவி எனக்கு வராது. கடவுளே உங்களுக்கு பாவம் பார்த்து தான் கொடுக்குறார், உங்களுடைய நல்ல தகுதிக்கு தான் கொடுக்குறார், உங்களுடைய நல்ல மனசுக்கு தான் கொடுக்குறார். அப்படி கொடுக்கும்போது அதை யார் நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறது? அது பதவியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், மேஷத்திற்கு ஒன்று கையில் வந்துருச்சுன்னா அந்த மேஷராசிக்காரர்கள்ட்ட தான் இருக்கணும், அது இன்னொருத்தவங்களுக்கு போகக்கூடாது, பார்த்துக்கணும். அப்படியே கொடுக்கறதா இருந்தால் உங்கள் அபிமானமான மனிதர்களுக்கு, உங்கள் காலத்துக்கு பிறகு அபிமானமான மனிதர்கள்ட்ட கொடுங்க, அதுதான் நல்லது. உங்களுக்கு அடிக்கடி கௌரவ பிரச்சனைகள் ஏற்படும். இந்த கௌரவம் தான் பெரிய பிரச்சனை. இந்த கௌரவத்திற்காக சில விஷயங்களை முடிவெடுக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். இந்த நேரத்திலலாம் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. யாரை கும்பிடணும்? சிவபெருமானை. சிவனை, அதுவும் பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாத சிவபெருமான், உருவ வழிபாடு இல்லாத சிவபெருமானை அதிகமாக நீங்கள் வழிபாடு பண்ண இன்னும் சிறப்பு. சுயம்புலிங்கங்களை வழிபாடு செய்ய ரொம்ப சிறப்பு. மேஷத்திற்கு சுயம்புலிங்கங்கள், தானாக தோன்றிய சிவலிங்கங்களை வழிபாடு பண்ணும் பொழுது, தானாக தோன்றிய கோவில்களை நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது மிக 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 அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெறுவீர்கள். இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் விநாயகரை வழிபாடு செய்யணும் மானசீகமாக. பரணி நட்சத்திரக்காரர்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க ஞாயிற்றுக்கிழமைனா பிள்ளையாரை போய் கும்பிடுங்க, பிள்ளையாரப்பா வணங்குங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரவங்க மகாலட்சுமியை வணங்குங்க. நீங்கள் லட்சுமி தான் உங்களுக்கு, லட்சுமியோட காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானை வணங்குங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து வணங்கக்கூடிய தெய்வம் சிவபெருமானை. இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் பொதுவாக mesham ரொம்ப ரிஸ்காக எடுக்கக்கூடிய நேரம் வரும்பொழுது முருகனை மானசீகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்போ நான் எத்தனை கடவுள் சொல்லிக்கிறேன்? அஞ்சு சுவாமி சொல்லிக்கிறேன். இந்த அஞ்சு சுவாமி வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் குறித்து வச்சுக்கிங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிச்சயம் நடக்கும், உங்களுக்கு யோகம் ஏற்படும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.